நரகம் என்றா இதுதான். அங்க உள்ள நெருப்பு, நரகத்துடைய நெருப்பு துனியாட நெருப்பு மாதிரி இல்ல, இதை விட 69 மடங்கு காரமானது. துனியாட நெருப்பு பட்ட இடம் தானே சுடுபடும். நரகத்துடைய நெருப்பு உடல்ல எங்க பட்டாலும் ஹார்ட்டை தாக்கும், இருதயத்தை தாக்கும். நாருல்லாஹில் முகதா அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா. அல்லாஹ்வுடைய நெருப்பு உள்ளங்களை நெஞ்சங்களை ஊடுருவி கொண்டு போகும் என்று அல்லாஹ் சொல்றார். நரகத்துடைய நெருப்பு உலகத்தை ஒருத்தருக்கு பட்டா உடனே மௌத்தா போவான். விரல் நுனியில பட்டா போதும், உடனே மௌத்து. நடந்த சம்பவங்களும் இருக்கு. கபரை தோண்டி, கபரு தோண்ட போல, மையத்தை கபர்ல வைக்க போல, பர்ஸ் வந்து கபர்ல விழுந்து அவருக்கு தெரியாது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தேடி பார்க்கிறார், பர்ஸை காண இல்லை. அவர் விலகி கொண்டார், கபர்ல விழுந்திருக்கும் என்று கபரை தோன்றார். ஒருத்தருக்கும் தெரியாம போய் அவர் கபர்ல கையை போட்டத்தோடே அதே நேரமேல மௌத்து. இது சம்பந்தமா, இது இந்தியாவில் நடந்த சம்பவம். இந்த இந்தியாவில் நடந்த சம்பவம் இது சம்பந்தமா உலமாக்கல் கிட்ட கேட்டாப்புல அவங்க சொன்னாங்க, அந்த மௌத்தான பெண் தொழுகை இல்லாம மௌத்தாவி இருக்கிறார், தொழாத நிலைமையில மௌத்தான பெண். ஹதீஸ்ல ரொம்ப தெளிவா வந்திருக்குது, தொழாதவங்களோட கபர்ல நெருப்பு எரிக்கப்படும். தொழுகை இல்லாம மௌத்தான கபர்ல நெருப்பு எரிக்கப்படும். எனவே அந்த நெருப்பு தான் இவர் கையில பற்றிருக்கு. அவர் ஆகிரத்துடைய நெருப்பு, கபருடைய நெருப்பு துனியால ஒருத்தருக்கு பட்டா உடனே மௌத்தா போவான். அந்த அடிப்படையில் அவங்க மௌத்து. இந்த ஆயத்தை நாங்க ஓதக்கூடிய நேரத்துல மதரசால எங்களோட உஸ்தாத், அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்த சம்பவத்தை சொன்னாங்க.